நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு பலாக்காய் Palamusu அப்படின்னு சொல்லலாம். பாருங்களேன், இந்த பலா பழத்தில் காயாக இருக்கிறது தான் நம்ம நம்ம சொல்கிறோம். அது அது வந்து என்னென்னா அந்த கொட்டையெல்லாம் முத்தி இருக்காது, இந்த மாதிரி இருக்கும். வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது மேலே அந்த தோலியெலாம் எடுத்துட்டு கத்தியில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது இதுதான் வந்து பலாக்காய். வந்து இது வந்து நம்ம வந்து ஸ்வீட்டு கறியாகவும் பண்ணலாம் வெல்லம் போட்டு. இன்னொன்று வந்து பொடி மாசு பொடி மாசாகவும் பண்ணலாம் தேங்காய்லாம் போட்டு. அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து இந்த பலாமுசுக்கு வந்து நான் ஒரு சின்ன காய் எடுத்துகிட்டு இருக்கேன். சின்ன காயில் ஒரு பாதி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் இது. அதுக்கு வந்து தேங்காய், அப்புறம் வந்து ஸ்வீட்டு கறி பண்ணுறதுக்கு வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், பொடி மாசுக்கு வந்து Lemon, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுதான் இதுக்கு தேவையான Ingredients. இப்போ வந்து இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது குக்கரில் நம்ம இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் எதில் வேணால் நம்ம பண்ணிக்கலாம். ஸ்டீம் பண்ணிக்கலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இல்லைன்னா ஒரே ஒரு சவுண்டு விட்டு நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டு மிக்சியில் வந்து அந்த விப்பரில் வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றினோன்னா நம்மளுக்கு வந்து அழகாக பொடியாக ஆகிடும். நான் அது பண்ணின்னு வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நம்ம பலாக்காய் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் அந்த விப்பரில் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். அது பாருங்களேன், அது ஒரு மாதிரி இந்த நம்ம வந்து ப வாழைக்கால பொடி மாஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது அப்படியே திருவினா மாதிரி ஆகிடும். இது இந்த பலாக்காய் வந்து இப்போ வந்து நான் வந்து காரம் ஃபஸ்ட்டு இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு பொடி மாஸ் மாதிரி பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் போட்டு கறி எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் காமிக்கிறேன். நான் இப்போ இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு கடுகு வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாலாம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சு எடுத்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உ உளுத்தம்பருப்பு வந்து வறுபடட்டும். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இதையும் இதில் போட்டுக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை.
போட்டு வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது இது வந்து இடித்த கறி அப்படின்னு தான் சொல்லுவாள். இந்த பலா முசுவை வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து நம்ம இப்போ மிக்சி இருக்கிறதுனால நம்ம இப்போ மிக்சியில் நம்ம பண்ணிடுறோம். அவெல்லாம் வந்து உரல்ல போட்டு இடிப்பா. இந்த கேரளா சைட்லாம் வந்து இது இடித்த கறி, இதை உரல்ல போட்டு இடிக்கிறது தான் வழக்கம். இது இது ஒரு மெத்தடு. நம்ம வந்து இந்த பொடி மாஸ் மாதிரி பண்ணுறது வந்து இது ஒரு மெத்தடு வந்து. இது வந்து நல்லா வேக வச்சுட்டு நம்ம இந்த இஞ்சி இது வெங்காயம் பூண்டு தக்காளி அதெல்லாம் போட்டும் நம்ம வந்து இது ஒரு கறியாக பண்ணலாம். நம்ம வந்து காரப்பொடியெல்லாம் போட்டும் பண்ணலாம் வந்து. இப்போ நான் கொஞ்சம் தேங்காவும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நான் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சேன். அது போராது அந்த உப்பு. அதனால இப்போ நம்ம கொஞ்சம் உப்பும் இதுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா அந்த இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை உப்பெல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி இது பண்ணிட்டு கலந்துட்டு இதை ஆஃப் பண்ணிட்டு இதில் நம்ம Lemon புழிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து சாதத்துக்கு சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப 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 நல்லது. வந்து இது வந்து நானூறு காய்கறி காய்கறிகள்லாம் பண்ணுறதுக்கு சமம் இந்த பொடி மாசு இது இது பலாக்காய் பலாமூசு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அது வந்து என்னன்னா நம்மள தோல் சீவி அது பிஸ்கு பிஸ்குன்னு இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் பண்ணுறதுனால நம்ம வந்து இது நம்ம ரொம்ப சாப்பிட்றது இல்லை, ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்காக தான் சரி நம்ம ஒரு ரெண்டு டைப்பு நம்ம பண்ணி காப்பலாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ Lemon புழிஞ்சிடலாம். இல்லை இப்போ கொஞ்சமாக நம்ம Lemon ஜூஸை இதில் புழிஞ்சு விட்டுடலாம். நல்லா கலந்துட்டோன்னா Palamusu Podimas ரெடி. இப்போ வந்து பலாமுசு கறி வந்து காரம் போட்ட கறி பொடி மாசுன்னு சொல்லலாம். அது வந்து ரெடியாக எடுத்து வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டோம்னா இது பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் வந்து வெல்லம் போட்ட கறி எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்வீட் போட்ட கறி வந்து பலாமுசு ஸ்வீட் போட்ட கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
இந்த இதுதான் இப்போ நான் ஸ்வீட்டு போட்டு பண்ணுற மெத்தட் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நான் வந்து நம்ம ஆத்துக்கு வந்து ஸ்ரார்த்தத்தில் பண்ணுறது. இது என்னன்னா இந்த காய் இந்த காய் வந்து நம்ம சேர்க்கறது இந்த ஸ்ரார்த்த சமையல்ல நானூறு காய்கறிகள் சேர்த்ததுக்கு சமானம் அப்படிங்கிறதுனால இது வந்து நம்ம ஆத்துல ஒரு நம்ம மூணு காய் பண்ணுவோம் இல்லையா, வாழைக்காய், பலாமுசு, இன்னொன்று அவரைக்காய் பண்ணலாம், இல்லைன்னா சேப்பங்கிழங்கு பண்ணலாம். அது எப்படியோ மாத்திக்கலாம், நம்ம எல்லாம் பாகற்காய் பண்ணலாம். எப்படி வந்து நம்மளுக்கு அன்னைக்கு கிடைக்கிறதோ காய்கறிகள்லாம் கிடைக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்றது வழக்கம். இப்போ வந்து இது வந்து நான் வந்து ஸ்வீட் வெல்லம் போட்ட கறி வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இன்னொன்று என்னன்னா இந்த காய் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ். இது வந்து ஒரு துவர்ப்பு டேஸ்ட் கொடுக்கும், ஆஸ்ட்ரின்ஜென்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த டேஸ்ட், அதாவது அந்த சோறும் இல்லாத ஒரு மாதிரி ஒரு ஒரு பிட்டர் பிட்டரும் அதுவும் கலந்த டேஸ்டா இருக்கும் இந்த டேஸ்ட் வந்து. இது வந்து வயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நான் இது பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இதை நம்ம சேர்த்துக்கணும் கிடைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நான் வந்து இப்ப பாருங்க, கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்ப நம்ம இதுல கொஞ்சம் கொஞ்சமா பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் லைட்டா வறுப்பட்டோன்னே நம்ம இந்த காயை இதுல நம்ம கலந்துக்கலாம். நம்ம மிக்சியில வந்து அந்த பொடி பண்ணின்னு வந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இப்ப இதுல கலந்துக்க போறோம். கலந்துட்டு எல்லாம் அந்த ஆயில்ல போட்டாரா மாதிரி நல்லா கலந்துக்கணும். இதுவும் கொஞ்சம் உப்பு அந்த எல்லாமே சேர்ந்து நான் உப்பு போட்டு வேக வச்சிருந்தது தான் இது. வேக வைக்கும் போது நம்ம உப்பு போட்டோம்னா ஓரளவுக்கு அந்த காயில ஏறிடுங்கிறதுனால கொஞ்சமா உப்பு போட்டு வேக வச்சிருந்தேன். வெல்லத்துக்கு ரொம்ப ஜாஸ்தி உப்பு போடணும்னு இல்லை, அந்த உப்பு இது காரக்கறிக்கு போட்ட மாதிரி போடணும்னு இல்லை. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இதுல வெல்லத்தை போட்டுடணும். இது வந்து ஸ்வீட் உங்களுக்கு எப்படி நல்லா ஸ்வீட் பிடிக்கும்னா நீங்க இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் நான் போட்டுட்டேன். நான் இது வந்து இது இந்த ஜாக் ஃப்ரூட் காய் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நீங்க ஆத்துல தான் வந்து கட் பண்ணணுன்னே இல்லை. நம்ம வாங்கும் போதே கூட அவருக்கு அந்த காய்காரர்கிட்ட கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துருங்க, சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி கொடுத்துருங்கோன்னா கூட அவ கட் பண்ணி கொடுத்துடுறாரு. நம்ம அப்படிதான் வந்து நம்ம மார்க்கெட்லயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காயும் இதில் கலந்துக்கலாம். இதை கட் பண்ணின்னு வந்துடுத்துன்னா நம்ம ஒரு சவுண்டு விட்டுட்டு மிக்சியில் அந்த விப்பரில் வந்து பொடி பண்ணிட்டு நம்ம ஈஸியாக கறி பண்ணிட்டுடலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கூட. அந்த வயிறு ப்ராப்ளம் இருக்கிறவாளுக்கெல்லாம், இந்த டைஜஷனுக்கு, அப்புறம் இந்த வயிறு புண்ணு இருக்கிறவாளுக்கு, இந்த கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவாளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது இது. இதில் நிறையா அந்த விட்டமின்ஸ் எல்லாமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதனால நம்ம இதை வந்து நம்ம நார்மல் காய்கறி மாதிரி தானே நம்ம இது பண்ணுறோம். இது வந்து நம்ம சாப்பாட்டில் சாப்பிடும்போது நம்ம இது வந்து சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சாதத்துக்கு பண்ணும்போது நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்க்க மாட்டோம், இஞ்சி சேர்ப்போம், பச்சை மிளகாய் சேர்க்க மாட்டோம். இது இந்த டேஸ்ட் வந்து இந்த துவர்ப்பு டேஸ்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது வெறும் இஞ்சி மட்டும் போட்டு பண்ணால் இது வந்து இதுவாக இருக்காது. அந்த மிளகு பொடியெல்லாம் போட்டு தான் நம்ம சமைப்போம் இல்லையா, அது வந்து இதுக்கு வந்து அவ்வளோ எடுப்பாக இருக்காது இந்த கறி. இதில் வெல்லம் போட்டுட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இது எல்லாரும் பண்ணி பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவா. இது வந்து இப்போ இந்த ஸ்வீட் போட்ட பலாமுசு கறியும் ரெடி ஆயிடுது. இப்போ வந்து ஸ்வீட்டு கறியும் ரெடி ஆகிடுத்து, வந்து பொடி மாசும் ரெடியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸி பண்ணுறது. நம்ம அந்த பலாக்கா கிடச்சதுன்னா கண்டிப்பாக இதை வந்து பண்ணி பாருங்கோ. அது மாதிரி நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு மற்ற கிரேவிலாம் பண்ணுற மாதிரியும் இதை வேக வச்சுட்டு நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் பண்ணி பாருங்க. இது வந்து அதுவும் இது சாதத்துக்கு சேர்க்கறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால இது வந்து ஸ்வீட்டு கறியும் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் சேர்க்க மாட்டேன்னா தேங்காயை அவாய்ட் பண்ணிவிட்டு வந்து வெல்லம் மட்டும் போட்டு இது வந்து தாளித்து கொட்டி பண்ணலாம். நம்ம வந்து இது ஒரு காயாக நம்ம பண்ணிக்கலாம். இந்த காய் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுண்டு சாப்பிடலாம். நம்ம மற்ற காய்கறி மாதிரி தான் அது வந்து. இப்போ வந்து பலாமுசு பொடி மாசும் ஸ்வீட்டு போட்ட கறியும் காயும் பண்ணி காமிச்சிருக்கேன். எல்லாரும் பண்ணி பாருங்க, உங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை ஃபீட்பேக்கில் போடுங்க. Thank you.